ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தக்காளி 2, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி 2. இப்போ வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சோம்பு, பிரிஞ்சலை, பட்டை, லவங்கம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனவுடனே போட்டுருங்க. வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளி ஆட் பண்ணிடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் தக்காளியை போட்டு மசாலா மட்டும்தான் ரெடி பண்ணுறோம். இப்போ குக்கரில் ஆயில் விட்டு சோம்பு, மிளகு, ஜீரகம் எல்லாம் ஆட் பண்ணிடுங்க. பொரிஞ்சு வந்தவுடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிடுங்க. நம்ம குழம்புக்காக வச்சுருந்தது கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருந்தேன். இது நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலா மிக்சியில் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி ஆட் பண்ணிடுங்க. சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க தக்காளி வதங்குறதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
நல்லா வதங்கணும். அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து ஆட் பண்ணிடுங்க. நல்லா சுருள சுருள நல்லா கிண்டணும் மசாலாவும் வதங்குறதுக்கு. கொஞ்சம் மசாலா வற்றி வரும்போது மட்டனையும் ஆட் பண்ணிடுங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கிறேங்க. பச்சை மிளகா 2 சேர்க்குறாந்தா சேர்த்துக்கிறேங்க. நான் சேர்க்கலை, காரம் வேணாங்கிறதுக்காக. தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. வெயிட் போட்டு ஒரு 10 விசில் விட்டுறணும். உங்களுக்கு தேவைக்கு எப்போ விட்டுக்கிறேங்க. விசில் 10 விசில் வந்துடுச்சு. லாஸ்ட்டாக மல்லித்தழை கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும்.